ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸ் பார்க்கலாமா? இங்கே வந்து ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட சொல்லணும், சரி இங்கே நீயும் நானும் பேசுறத வந்து வீட்டில் வந்து எல்லார் எதிர்க்கும் இந்த மாதிரி பேசுகிற மாதிரியெல்லாம் வேண்டாம். நீங்கள் எப்படி என்கிட்ட வந்து இந்த மாதிரி முறுக்கின்னு பிஹேவ் பண்ணுறீங்களோ அதே போல் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ சமாதானமாக ஆயிட்டுக்கிறதுன்னு தெரிஞ்சாலே போதும் உங்கள் அம்மா அவ்வளோதான் அன்னும் போது சரி சரி ரோகிணி உன்கிட்ட பேசாதெல்லாம் என்னால் இருக்கே முடியல ரோகிணின்ட்டு இந்த டியூப் லைட்டு மனோஜ் வந்து ரொம்ப ஜொல்லு ஒழியுதுங்க. யாராக இருக்கட்டும் என்ன பொண்டாட்டிக்குன்னு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தானே ஆகணும். அது என்ன அம்மா எதிர்க்க ஒரு மாதிரியும் பொண்டாட்டிக்கிட்ட வந்து ஐயோ நீ தான் என் உயிர், நீ தான் என் காதலின்னு வந்து இந்த மனோஜ் பந்து பாரு, இதோட லொல்லு என்னால் தாங்க முடியலைங்க. மனோஜும் ரோகிணியும் ஒன்று சேரன் வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே மீனாவை சொல்லுவாங்க, மீனாக்கு மட்டும் நம்ம பேசுறது தெரிஞ்சு அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்தான்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். யாருக்கிட்ட உஷாராக்கிறியோ இல்லையோ இந்த மீனா கிட்ட மட்டும் நீ உஷாராயிரு, அத்தையை கூட சமாளிச்சிடலாம். இந்த முத்தும் மீனாவும் அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேரையும் வச்சு செய்வாங்க மனோஜின்ட்டு ரொம்ப.